Hi friends, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம sanga maruthuvam சேனலில் மூலிகைகள் மருந்துகள்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற மருந்து என்ன அப்படின்னா nanju murivu chooranam பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த nanju murivu chooranamத்தில் என்னென்னலாம் சேர்ந்துருக்கு அப்படின்னா நிலவாரை, கருடன் கிழங்கு, சிவனார் வேம்பு, வெள்ளருகு, சிறுகுறிஞ்சான் வேர், மிளகு, திப்பிலி, கிராம்பு, அவுரி வேர், இது எல்லாமே சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த nanju murivu chooranam. மெயினாக வந்து அவுரினாலே வந்து நஞ்சு முறிவுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அது கூட மீதி எல்லாமே சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க இந்த சூரணத்தை. இது வந்து எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா பேர்ல அந்த nanju murivu chooranamன்றதுனால எல்லா பைட்ஸுக்கும் யூஸ் பண்ணலாம். அதாவது எல்லா விஷக்கடிக்குமே யூஸ் பண்ணலாம். அது இல்லாமல் ஒவ்வாமை சொல்லுவோம்ல, அலர்ஜி மாதிரி சில பேருக்கு வரும். ஸோ அதுக்கும் யூஸ் பண்ணலாம். அப்புறம் அந்த மாதிரி அரிப்பு மாதிரி வரும், அதுக்கும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா உள்ளங்கால் உள்ளங்கை வெடிப்புக்கும் யூஸ் பண்ணலாம். அப்புறம் சில இடத்துல மட்டும் கருப்பாக ஆகிற மாதிரி இருக்கும் ஸ்கின்ஸ். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வங்குன்னு கூட சொல்லுவாங்க. ஒரு சில இடம் மட்டும் அதே மாதிரி கருப்பாகும். ஸோ அதுவும் வந்து இந்த மாதிரி ஏதாவது விஷக்கடினால ஆச்சு அப்படின்னா அதையும் வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். அதுதான் வந்து இந்த nanju murivu chooranam. இதை வந்து எப்படி சாப்பிடணும் அப்படின்னா இது சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒன்றுலேருந்து ரெண்டு கிராம் அளவுக்கு தேன் இல்லாட்டினா சுடு தண்ணியில் ரெண்டு வேளையும் சாப்பிடலாம். உங்களுக்கு இப்போ அலர்ஜி வந்து இருக்குன்னா, இப்போ அலர்ஜி மட்டும் இருக்குன்னா ஒரு கிராம் அளவுக்கு சாப்பிடலாம். இல்லை விஷக்கடிக்கெல்லாம் வந்து விஷக்கடினா வந்து இப்போ பாம்பு கடி அந்த மாதிரிலாம் இல்லை, பாம்பு கடிக்கு வந்து நம்ம தனியாக தான் ட்ரீட்மெண்ட் பண்ணணும். விஷப்பூச்சிகள் கடிக்கு வந்து இதை வந்து யூஸ் பண்ணலாம். அப்படி எத்தனை நாள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். அப்போ தான் நல்லா ரிசல்ட் இருக்கும். அதாவது ஃபிஃப்டீன் டேஸ்லேயே வந்து நல்லா சேஞ்சஸ் தெரியும் உங்களுக்கு. எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னா ஓகே விட்டுடலாம். மோஸ்ட்டாக என்னன்னா அந்த அலர்ஜிக் ரியாக்ஷன் தான். அதாவது அலர்ஜி மாதிரி சில பேருக்கு ஒத்துக்காம கை கால்லாம் வந்து தடிப்பு தடிப்பாக ஆகிடும், ஒரு மாதிரி சொறி மாதிரி வந்துடும், ரொம்ப ஊறல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து இதை யூஸ் பண்ணலாம். ஃபிஃப்டீன் டேஸ் யூஸ் பண்ணிங்கன்னா ரிசல்ட் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து ஒரு forty five days forty eight days, அதாவது டூ மந்த்ஸ் அளவுக்கு வந்து நீங்கள் நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம் இதை. இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம sanga maruthuvam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.